வேத மாதாவின் தலைவகிட்டில் உள்ள சிந்தூரமாக தேவியின் திருவடித் துகள் விளங்குகின்றன. அதாவது வேதங்கள் வணங்கும் திருவடி பெருமை உடையவள். ஸ்ருதி என்றால் வேதம், சீமந்தம் என்றால் தலைவகிடு, பாதாப்ஜ தூலிகா என்பது திருவடித் துகள். சிறப்பான இந்த நாமாவில் வாக்தேவிகள் வேதங்களை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தியுள்ளனர். பெண்கள் தலை வகிட்டின் தொடக்கத்தில் சிந்தூர திலகம் இட்டுக் கொள்வது வழக்கம். தேவியின் திருவடியில் இருந்து உதிர்ந்த சிறு துகள்கள் வேதமாதாவின் தலைவகிட்டு பொட்டாக அமைந்து விடுகிறது. வேதங்கள் தேவியின் திருவடியை தங்கள் தலையில் தாங்கி புகழ்கின்றன என்பதே மையக்கருத்தாக இங்கே திகழ்கிறது. தலைவகிட்டு பொட்டை உச்சி திலகம் என்கிறார் அபிராமி.